இன்னைக்கு காலையில் ஆறு மணிக்கு அஹ், நம்ம நாமக்கல் எஸ்பி அவங்களுக்கு திருச்சூர்ல இருந்து எஸ்பி ஒரு தகவல் சொல்கிறாங்க. திருச்சூரில் ஒரு மூணு ஏடிஎம் உடைக்கப்பட்டு அங்கேருந்து பணம் கொள்ளையடிக்கப்பட்டு வருவதாகவும் அது ஒரு கிரேட்டா காரில் வர்றதா தகவல் சொல்கிறாங்க.
கையெடுங்க.
சொன்ன உடனே நம்ம மேற்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்ட்ஸ் எல்லாத்துக்குமே இந்த இன்ஃபர்மேஷன் பாஸ் பண்ணுறோம். வெஹிக்கிள் செக் ஆர்கனைஸ் பண்ணுறோம். எல்லா இடங்கள்லையும் வந்து வரக்கூடிய அங்கேருந்து வரக்கூடிய வாகனம் அந்த கிரேட்டா வெஹிக்கிளை டார்கெட் பண்ணி வெஹிக்கிள் செக் பண்ணுறோம். பண்ணிட்டு இருக்கும் போது அடுத்த ஒரு மணி நேரத்தில் நமக்கு என்ன தகவல் வருதுன்னா, அந்த கிரேட்டா கார் வந்து ஒரு container, அந்த அந்த container லாரியில் வர்ற மாதிரி ஒரு தகவல் அடுத்து அவங்க ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்கும்போது இங்கே கிட்டத்தட்ட ஒரு எட்டு மணி இருக்குமா, எட்டு எட்டு மணி போல், எட்டே முக்கால் போல் நம்மளுடைய டீம், அதாவது நாமக்கல் டீம் வந்து வெஹிக்கிள் செக் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி பண்ணி பள்ளிப்பாளையம் ரோடு, அந்த பைபாஸ் ரோட்டில் வந்து வெஹிக்கிள் செக் பண்ணிட்டு இருக்க, kumarapalayam ரோட்டில் வந்து அவங்க வெஹிக்கிள் செக் பண்ணிட்டு இருக்கும் போது ஒரு ஆர்ஜே ரெஜிஸ்ட்ரேஷன் container லாரி நிற்காம போகுது. ஸோ நிற்காம போகிறதுனால அதை வந்து சேஸ் பண்ணுறாங்க. சேஸ் பண்ணி வந்துட்டு இருக்கும் போது அது டுவார்ட்ஸ் சங்ககிரி போகுது. சங்ககிரி டோல்கேட் போயிட்டு அந்த டோல்கேட் இருக்கறனால திருப்பி அந்த வண்டி மறு போன வழியிலேயே திரும்பி வருது. திரும்பியும் ஒரு ரெண்டு முறை அவங்க சங்ககிரி சுற்றிட்டு அடுத்ததாக வெப்படை ரோடு எடுக்கிறாங்க. வெப்படை ரோடு எடுத்து வரும்போது இந்த சன்னியாசிப்பட்டி கிட்ட அவங்க ரேஷ் டிரைவிங் எல் அதுக்குள்ளே எல்லா டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாக நாங்கள் வந்து அலர்ட் பண்ணி அங்கங்கே வந்து ஸ்ட்ரென்த் போட்டிருந்தோம்.
ரொம்ப கிட்ட இருக்கிறீங்க.
செக் பண்ணிட்டு இருக்கும் போது ரொம்ப ரேஷன் ரொம்ப வேகமாக அந்த வண்டியை ஓட்டி ஒரு ரெண்டு பைக்கு, ஒரு கார், பப்ளிக்கோட பைக்கு கார் எல்லாத்தையும் அடித்து இந்த வண்டி வந்துட்டுருக்கு. வந்துட்டு இருந்தோடனே நம்ம போலீஸ் அந்த வண்டியை நிறுத்தினதுக்கு அப்புறமா அந்த டிரைவரை இறக்கி அவரை செக்யூர் பண்ணிடுறோம். செக்யூர் பண்ணிவிட்டு அந்த கேபினில் வந்து ஒரு நாலு பேர் கூட இருக்காங்க. அந்த லாரியில், அந்த கண்டெய்னரில் அந்த நாலு பேரையும் எடுக்கிறோம். அப்போ இது வந்து திருச்சூர்லேருந்து வந்த வண்டி அப்படிங்கிறது நமக்கு ஓரளவுக்கு இன்ஃபர்மேஷன் கிடைச்சிருது. கிடைச்ச உடனே இந்த வண்டியை சன்னியாசிப்பட்டிலேருந்து நம்ம வந்து வெப்படை நோக்கி இந்த வெப்படை ஸ்டேஷனுக்கு நம்ம கொண்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வரோம். வர்றப்ப முன்னாடி ஒரு வெஹிக்கிள், அந்த வெஹிக்கிளை வந்து டிரைவர் ஜுமான் அப்படிங்கிறவர் தான் அவர் டிரைவ் பண்ணிட்டு வராரு. கூட நம்ம போலீஸ் வராங்க. முன்னாடி போலீஸ், பின்னாடியும் போலீஸ் போட்டு அந்த வண்டி வருது. அப்படி வரும்போது container லாரி வந்து பின்னாடி வந்து ஒரு ரொம்ப ஒரு டேமேஜிங் சவுண்டு, ஒரு சத் சத்தம் கேட்குது. சத்தம் கேட்டோடனே பின்னாடி இருக்கிற வண்டியை நிறுத்திட்டு டிரைவர்கிட்ட சொல்லி வண்டியை நிறுத்த சொல்லி அந்த கதவை திறக்க சொல்லும். கதவை திறக்க சொல்லும் போது கதவை திறந்து பார்க்கும்போது ரெண்டு பேர் உள்ளே இருக்காங்க. ஜுமான் வந்து வண்டியை அந்த கதவை, கண்டெய்னருடைய கதவை அவர் தான் திறக்க முடியும், அவர் தான் திறந்து தராரு. திறக்கும் போது உள்ளேருந்து ஒருத்தர் ஒரு ப்ளூ கலர் பேக்கோட இறங்கி குதிக்கிறான். குதிச்சோட ஜுமான் நீ ஓடு அப்படிங்கிற மாதிரி அவனுக்கு சொன்னோடனே அவன் வேகமாக ஓடுறான். நம்ம இன்ஸ்பெக்டர் பக்கத்தில் நின்றுட்டு இருந்தவரை ஒரு சின்ன ஒரு கொண்டி மாதிரி ஒரு வெப்பனை வச்சு கிழிச்சிட்டு அவரை தள்ளி விட்டுட்டு ஜுமான் பின்னாடி ஃபாலோ பண்ணுறான். எஸ்ஐ இதை பார்த்துட்டு எஸ்ஐ கூட இருந்தவர் போகிறாரு. அதுக்கப்புறமா இன்ஸ்பெக்டரும் ஃபாலோ பண்ணி போகிறாங்க. அந்த தோப்புக்காடு கீழே பார்த்தீங்கன்னா துரத்திட்டு போகும்போது ஒரு ஓடை மாதிரி போகுது. அந்த ஓடையில் இறங்கி அந்த ஃபஸ்ட்டு போகிற அசருதீன் அப்படிங்கிறவர் ஃபர்ஸ்ட் ஓடிடுறாரு. அவர் பையோட பணப்பையோட ஓடுறாரு. ஜுமான் போனவர் வழுக்கி விழுந்துடுறாரு. அதை வந்து நம்ம எஸ்ஐ செக்யூர் பண்ண போறாரு. செக்யூர் எஸ்ஐ வந்து அவன் அட்டாக் பண்ணிட்டு எஸ்ஐ தடுமாறி கீழே விழுந்துடுறாரு. விழுந்த உடனே அவ ஜுமான் வந்து மீண்டும் அவரை வந்து அசால்ட் பண்ண போகும்போது இன்ஸ்பெக்டர் வந்து பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டு வந்தவர் ஜுமானை சுட வேண்டியதாயிடுச்சு. அதனால அவர் சுட்டுறாரு. அதை தொடர்ந்து வந்து முன்னாடி போயிட்டு இருந்தவன் இந்த இது சவுண்டு கேட்டு திரும்பினானா திரும்பி பார்க்கும்போது இன்ஸ்பெக்டர் அவருடைய வெப்பன் காட்டி நிற்க சொல்றாரு, நில்லுன்னு சொல்றாரு. அவன் பணப்பைய கீழே போட்டு அங்கே இருக்கக்கூடிய கல் நிறையா இருக்கு, அதை எடுத்து இன்ஸ்பெக்டர் நோக்கி வீசுறான். ஸோ அவன் முக்கியமான அக்யூஸ்ட் அப்படிங்கிறனால இன்ஸ்பெக்டர் வந்து அவன் ஓடாமல் இருக்கிறதுக்காக அவன் காலில் வந்து சுட வேண்டியதாக போச்சு. அதனால அவரை சுட்டு இப்போ அவங்க ரெண்டு பேரையும் அவங்க நம்மளோட இதில் க கஸ்டடிக்கு கொண்டு வந்தாச்சு. அவனை சுட்டு கஸ்டடிக்கு கொண்டு வந்திருக்கோம். அதை தொடர்ந்து மற்ற எல்லா ஆஃபீஸர்ஸ் எல்லாம் வந்தாச்சு, இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கோம். இவங்க வந்து ஏடிஎம்மை ஃபோக்கஸ் பண்ணி ஏடிஎம் பணத்தை திருடுறது தான் இவங்களோட எமோ. இவங்க பெரும்பாலும் ஹரியானாவில் பல்வால் டிஸ்ட்ரிக்ட் இப்போ நம்ம செக்யூர் பண்ணியிருக்கவங்க ஒரு அஞ்சு பேர் பல்வால் டிஸ்ட்ரிக்ட்டும் இன்னொன்று வந்து நூ டிஸ்ட்ரிக்ட்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு டிஸ்ட்ரிக்டை சேர்ந்தவங்களா இருக்கிறாங்க. இனி ஃபர்தராக வந்து நம்ம என்கொயரியில தான் இவங்களோட ரோல் என்ன ஏது அப்படிங்கிறது வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போதைக்கு வந்து அந்த அடிப்பட்டவரை வந்து நம்ம கோயம்புத்தூர் மருத்துவமனையில் சேர்த்து அவருடைய ட்ரீட்மெண்ட் கொடுக்குறதுக்கான முயற்சி நடந்துட்டு இருக்கு. அதை தொடர்ந்து வந்து மற்ற மற்றவங்ககிட்டையும் நம்ம இன்ட்ரோகேஷன் பண்ணிட்டு இருக்கோம். இதனுடைய என்கொயரியினோட முடிவில் மற்ற தகவல்கள் உங்களுக்கு தான்.
எவ்வளோ கேஷ் மேடம்?
கேஷ் இன்னும் நம்ம எண்ணலை. இது ஜுடிஷியல் என்கொயரி சம்மந்தப்பட்டதுங்கிறனால அது எஸ்ஓசிலே இருக்கிறனால இப்போ ஜேஎம் இது பண்ணதுக்கு அப்புறமா என்கொயரி பண்ணதுக்கப்புறம் நம்ம கேஷ் வந்து
மேடம் கார் இருந்துச்சு மேடம், என்ன மேடம் கார் இருந்துச்சு கண்டெய்னருக்குள்ள, ஒயிட் கலர் காரு.
அதுதான் அந்த கிரேட்டா காரு thrissur ல வந்து அவங்க அஃபென்ஸுக்காக பயன்படுத்தினது. அந்த கார்ல போய் தான் அவங்க அந்த மூணு ஏடிஎம்லையும் இது பண்றாங்க. அவங்க கொடுத்த ஃபுட்டேஜ் அந்த காரினுடைய தகவலின் அடிப்படையில தான் நம்ம வந்து கிரேட்டா காரை வந்து வெஹிக்கிள் செக் பண்றோம்.
மேடம் மொத்தம் மொத்தம் எத்தனை பேர் வந்தாங்க மேடம்?
இப்போ நம்ம க நம்ம வந்து மொத்தம் ஏழு பேர்.
ஏழு பேர் மேடம் மேடம் முடிச்சிட்டிங்களா?
ஏழு பேர்ல ஒருத்தர் என்கவுண்டர் பண்ணி இறந்துட்டாரு, ஒருத்தர் வந்து அடிபட்டு இதுல இருக்காரு, மிச்சம் அஞ்சு பேர் நம்ம கஸ்டடியில இருக்கோம், என்கொயர் பண்ணிட்டு இருக்கோம்.
மேடம், இவங்க மீது ஏதேனும் வழக்குகள் மேற்கு மண்டலத்தில் வழக்குகள், தமிழகத்தில் வழக்குகள் ஏதேனும் இருக்குதுங்க மேடம்?
இல்ல, இவங்க மேல இப்போதைக்கு இது எதுவும் கிடையாது. இப்போதைக்கு நாங்க சொல்ல முடியாது. இது செக் பண்ண வரைக்கும் இப்போதைக்கு என்கொயரியில இவங்க மேல இப்ப பர்டிகுலரா இந்த ஏழு பேர் மேல கிடையாது.
மேடம் அவங்க ஏஜ்ல எப்படி மேடம் மேடம் ஏஜ் என்ன மேடம் அவங்களுக்குலாம்?
கிருஷ்ணகிரி கிருஷ்ணகிரி ஏடிஎம் ஏடிஎம் கொள்ளையும் இவங்க தான் தொடர்பாங்க மேடம்.
அவங்க இதுல தொடர்பு இருக்க வாய்ப்பு இருக்கா?
என்னது?
கிருஷ்ணகிரி ஏடிஎம்ல இதே மாதிரி நடந்திருக்கு.
கிருஷ்ணகிரி ஏடிஎம் இதே மாதிரி நம்ம மேவத் அக்யூஸ்ட் ரெண்டு பேர் ப்ரீவியஸ் கேசஸ்ல பிடிச்சிருக்கோம். இவங்களுக்கும் அவங்களுக்கு என்ன தொடர்பு இருக்கு, என்ன மாதிரியான பிளானிங்ல வராங்க, இவங்க கான்டாக்ட்ஸ் என்ன அப்படிங்கிறது அதாவது கிருஷ்ணகிரி எஸ்பி வந்திருக்காங்க. ஏற்கனவே நமக்கு கேசஸ் பெண்டிங் இருக்கிறனால விசாரிக்கிறதுக்கு வந்திருக்காங்க. வந்ததுக்கு அப்புறம் தெரியும்.
ஏழு மாநிலங்களை வந்து இவங்க தொடர்ந்து கொள்ளையடிச்சிட்டு வரதா ஏழு மாநில போலீஸ் அதிகாரிகள் வந்து இப்போ விசாரணை வந்து அவங்க கூட இது பண்ணி பங்கேற்றதா சொல்கிறாங்க மேடம்.
bawaria கும்பலுக்கும் இவங்களுக்கும் தொடர்பு இருக்கா மேடம்?
ஏழு மாநில இதெல்லாம் இல்லை.
மாவட்டங்கள்.
இப்போதைக்கு நம்மளுடைய ஆஹ் இதுல இருந்து நம்ம மேற்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் இப்போ இருக்கிறோம், இருந்து எல்லாம் விசாரணை பண்ணிட்டு இருக்கோம். மேபி கேரளா அவங்களுடைய அக்யூஸ்ட் இல்லையா, அவங்களோட ஏடிஎம் பண்ணதுனால அவங்க வரலாம். இனி ஃபர்தரா இனிமே தான் தெரியும்.
ஏழு பேர் ஒரே ஸ்டேட்டா எந்த ஊர்?
இவங்கள அஞ்சு பேர் வந்து பல்வால் டிஸ்ட்ரிக்ட், ஹரியானா சேம் ஸ்டேட்டு. ரெண்டு பேர் வந்து நூ டிஸ்ட்ரிக்ட்னு பக்கத்துல.
மேடம், அதில் அது கன் ஏதோ வச்ச மாதிரி சொன்னாங்க மேடம், வெப்பன்ஸ்.
அவங்க வந்து உள்ள ஏற்கனவே கை துப்பாக்கியுடன்.
இப்போ அதெல்லாம் வந்து செக் பண்ணிட்டு இருக்காங்க சயின்டிஃபிக் ஆஃபீஸர்ஸ் எல்லாம். என்ன இருக்கு அப்படிங்கறத நம்ம அந்த வண்டியை டிஸ்டர்ப் பண்ணல, அது எல்லாமே என்கொயரியில தான் இது பண்ணுவோம். இப்போ எஃப்ஐஆர் போட்டு
காயமடைஞ்ச போலீசார் இப்போ முடியும் நல்லா இருக்காங்களா? இப்போ
ரெண்டு பேரும் ட்ரீட்மெண்ட்ல இருக்காங்க, ரெண்டு பேரும் நல்லா இருக்காங்க.
நீங்க அத்தனை பேரும் கேரளா போலீஸ் கிட்ட ஒப்படைக்க போறோமா இல்ல நம்மளே வழக்கு?
bawaria அப்படிங்கிறது இது கேட்டகரைஸ் பண்ண முடியாது, அது இதோட தொடர்பு இருக்கிற மாதிரி தெரியும்.
தீவிரவாத கும்பலுக்கும் இதுக்கு தொடர்பு இருக்கிற மாதிரியும் சொல்றாங்க.
அந்த மாதிரி எல்லாம் இருக்கு.
இவங்க கேரளா போலீஸ் கிட்ட ஒப்படைக்க போறோமா இல்ல நம்மளே வழக்கு?
இல்லை, நம்ம நம்மளுடைய அக்கரன்ஸ்ல ரெண்டு மூணு வண்டி எல்லாம் அடிச்சிருக்காங்க, ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. இது இன்வெஸ்டிகேஷன்ல தான் இதெல்லாம் நம்மளுடைய இப்போ ப்ரிலிமினரி இன்வெஸ்டிகேஷன் முடிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் அவங்க அவங்களுடைய இன்வெஸ்டிகேஷன் தொடருவாங்க.
கேரளால இருந்து container லாரியில வராங்க.
ஜுவல்ஸ் கிடையாது, ஒன்லி கேஷ்.
இவங்க வந்து பணம் அடிக்கிற ஆளுங்க மட்டுமா ஜுவல்ஸ்?
ஆமா, இவங்களோட இதே வந்து ஏடிஎம்ல இருக்கக்கூடிய பணங்கள் பர்டிகுலரா அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, எஸ்பிஐ ஏடிஎம்ல எப்பவுமே பணம் லோட் பண்ணிட்டே இருப்பாங்க, ந- நிறைய பணம் அங்கே தான் அதிகமாக லோட் பண்ணுவாங்க. அதனால எஸ்பிஐ ஏடிஎம் வந்து இவங்க டார்கெட் பண்றாங்க.
container லாரி இப்போ கேரளால இருந்தே வருது, எங்க இருந்து வருது?
container லாரி, அதாவது இவங்க எப்படி பிளான் பண்றாங்கன்னா, ஹரியானால இருந்து அவங்க கிளம்பி வராங்க, டெல்லியில இருந்து லோடு ஏற்றிட்டு சென்னை வராங்க. ஒரு டீம் வந்து சென்னை வராங்க. கண்டெய்னர்ல அவங்க லோட் அன்லோட் பண்றதுக்கு எந்த இடம் என்னங்கிறதெல்லாம் அப்புறம் நாங்கள் விசாரிச்சு சொல்றோம். இன்னொரு டீம் என்ன பண்றாங்கன்னா, கிரேட்டா கார் எடுத்துட்டு வராங்க. அதுக்கப்புறமா ரெண்டு பேர் வந்து அவங்கள ஜாயின் பண்ணிக்கிறாங்க அவங்களோட. இவங்க எல்லாருமே வந்து என்ன பண்றாங்க, அஹ், அஹ், திருச்சூர்ல ஒருத்தர் ஏற்கனவே அவர் அங்கே வந்து நிறைய இந்த இதெல்லாம் இது பண்றாங்க இல்லையா, கண்டெய்னர்ஸ் லோடெல்லாம் அன்லோட் பண்ண லோடிங் அன்லோட் பண்றதுனால திருச்சூர் ஏரியாவுக்கு இவங்க போறாங்க. அவங்க கூகுள் மேப்ல எங்கெங்கெல்லாம் ஏடிஎம் இருக்குன்னு பார்க்குறாங்க. அந்த ஏடிஎம்மை வந்து அவங்க ஐடென்டிஃபை பண்ணிட்டு அதை டார்கெட் பண்ணி அங்கே போகிறாங்க. அங்கே போயிட்டு ஆஹ், இந்த container வந்து அது மெயின் இதுலேயே இருந்துக்கு. container அந்த எஸ்ஓசி எல்லாம் போகிறதில்ல, அங்கே ஏடிஎம் பக்கத்துலலாம் போகிறதில்ல. இந்த கிரேட்டா காரில் இவங்க போய் அங்கேருந்து கேஷை எடுத்துட்டு திருப்பி வராங்க. கிரேட்டா கார் போயிடுது, கண்டெய்னரும் தனியாக தான் வருது. ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸுக்கு அப்புறமா இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த கிரேட்டா காரை வந்து கண்டெய்னரில் ஏற்றிட்டு எல்லாரும் ஒரே இதில் ட்ராவல் பண்ணுறாங்க.
கேரளால ஏத்துறாங்களா தமிழ்நாட்டுல ஏத்துறாங்களா மேடம் கார்?
அது இனிமே தான் இது பண்ணுறது. என்னது?
அந்த கண்டெய்னரை கூட்ஸ்க்கு பயன்படுத்த மாட்டாங்க.
இல்ல, அது கூட்ஸ் இதுக்கு தான் வருது. அதை முடிச்சிட்டு திருப்பி அவங்க ஊருக்கு ரிட்டர்ன் போகும்போது இவங்க எல்லாம் சேர்ந்து ஒண்ணா எம்டி வெஹிக்கில போறாங்க.
மேம், கார் வந்து கண்டெய்னர்ல வந்து கேரளால வந்து ஏத்துறாங்களா தமிழ்நாட்டு நம்ம பார்டர்ல
அது கேரளால தான் ஏத்திருக்கோம். கரெக்டான இது கேட்கணும்.
மேடம், ஏடிஎம் உடச்சி பணம் எடுக்கிறாங்களா இல்ல வெல்டிங் மிஷின் மூலியமா?
அதே கட்டிங் தான், கேஸ் கட்டிங். இவங்களோட எம்ஓ வந்து கேஸ் கட்டிங் மூலமா தான் பண்றது. அந்த கேஸ் வெல்டர் வச்சு அது பணம் சேதாரமாகாத அளவுக்கு அவங்க வந்து மேல இருக்கக்கூடிய அந்த மூடியை கட் பண்ணி எடுத்துட்டு உள்ள இருக்கக்கூடிய கேஷ் எடுக்கிறது தான் இவங்களோட எம்ஓ.
அந்த லாரியில் மேடம் அந்த கேஸ் கட்டிங்
ஏன்னா அதெல்லாம் செக் பண்ணணும்.
மேடம், எவ்வளோ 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 நாளாக இந்த மாதிரி கொள்ளையில் ஈடுபட்டு இருக்காங்க?
ஏற்பட்ட பின்னரே தான் இந்த container லாரி பிடிக்கப்பட்டதா? இப்ப
இல்ல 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 விபத்து ஏற்படுறதுக்கு மூலம் நம்ம பிடிச்சிருவோங்கிறனால அவன் ரேஷ் அண்ட் நெக்லிஜென்ட்டா அவன் டிரைவ் பண்றான். ரொம்ப ரேஷா டிரைவ் பண்ணி போறான். முன்னாடி இருக்கக்கூடிய டூ வீலரோ காரோ எதையுமே அவன் பார்க்கல. அவனோட இன்டென்ஷன் தப்பிக்கணும்னு. அப்ப தப்பிக்கணும்னு போகும்போது இந்த வண்டிகள்லாம் விபத்துல இதாகுது, ஆக்சிடென்ட் ஆகுது. நம்ம பின்னாடி சேஸ் பண்ணிட்டு அவன் அங்கேயே நிக்கல. நம்ம kumarapalayam ஜங்ஷன் பைபாஸ் ரோட்ல நிறுத்தும் போதே நிக்கலைங்கும் போது போலீஸ் வந்து எஸ்கேப் ஆகணும். அவன் ஸ்பீடப் பண்றான். ஸ்பீடாக போயிட்டு அதுக்கப்புறம் சங்கரியில திரும்பி வரான். மறுபடியும் ஒரு ரெண்டு ரவுண்ட் அடிச்சு இவன் வெப்படை ரோடு வரான் இல்லையா? அப்படி வரும்போது இவன் அந்த பெட்ரோல் பங்க் கிட்ட ஒரு you turn எடுக்கணும் இங்கே சொல்றாங்க. அந்த you turn எடுக்கிற இடத்துல இருந்த எல்லாத்தையுமே அவன் அடிக்கிறான். அதில் ரெண்டு டூ வீலர், ஒரு கார், ஒரு காரை வந்து ஒரு இரநூத்தம்பது மீட்டர் இழுத்துட்டு போனது அவரே சொல்றாரு, அந்த பப்ளிக்கே சொல்றாரு. ஸோ அந்த மாதிரி பண்ணிட்டு பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் போலீஸ் வந்து ஒரு இடத்துல அவனை ஸ்டாப் பண்ணிடுறாங்க. அந்த காசி சன்னியாசிப்பட்டியில ஸ்டாப் பண்ணி டிரைவரை செக்யூர் பண்ணிட்டு கேபின்ல இருக்கவங்களையும் செக்யூர் பண்ணிட்டு வண்டி எடுத்து நம்ம ஸ்டேஷன் கொண்டு வரோம். ஏன்னா அவன் thrissur ல இருந்து வர்றது அப்படின்னு நம்மளும் டவுட் பண்ணி ஸ்டேஷன் கொண்டு வரோம். வர்ற வர்ற வழியில அந்த தோப்புக்காடு பக்கத்துல இந்த கண்டெய்னர்ல அவன் பின்னாடி அந்த சத்தத்தை கேட்டு container உள்ளே இருந்து சவுண்ட் கேட்கும். அதை நம்ம சஸ்பெக்ட் பண்ணிட்டு தான் வண்டி நிறுத்தி செக் பண்ண வேண்டியது.
வண்டியோட உரிமையாளர் வண்டியோட உரிமையாளர் யாரு என்னன்னு தெரிஞ்சுதா மேடம்? இல்ல இவங்களே வண்டி திருட்டு வண்டியா இல்ல இது என்ன?
வண்டி வந்து எப்பவுமே ரெகுலரா லோடுக்கு வந்து போக வேண்டிய ஒரு ரெஜிஸ்டர்ட் வண்டி தான்.
அது வந்து ஆக்சுவலா ஓபன்ல இருக்கு. உள்ள கட்டிங் பண்ணி டோர் ஓபன் பண்ணி உள்ள போலாமா மேம்?
செப்பரேட்டா அதை யூஸ் பண்ற மாதிரி பண்ணிருக்காங்க.
திருடுறதுக்காக பயன்படுத்தப்பட்டதா
அது வந்து அந்த காத்து போறதுக்காக அவங்க ஒரு கார்னர்ல இந்த மாதிரி வெட்டி வச்சிருக்காங்க.
எவ்வளோ நாளாக ஈடுபட்டு இருக்காங்க மேடம் இந்த கொள்ளை சம்பவத்தில்?
இன்னும் வந்து ஃபர்தரா இவங்க எங்க இருந்து வராங்க, என்ன ஏதுங்கிறதெல்லாம் இனிமே தான் நாங்க வந்து தகவல் இப்போதைக்கு அவங்கள என்கொயர் பண்ணி மினிமம் இன்ஃபர்மேஷன் எடுத்திருக்கோம். அடுத்த இது முடிச்சுட்டு உங்களுக்கு
லாரி உரிமையாளர்கிட்ட நம்ம இதை பத்தி பேசியிருக்கோமா? எதுக்காக உங்களுக்கு வந்து
இனிமே தான் அதெல்லாம் பண்ணணும். அதெல்லாம் இனிமே தான் பண்ணணும்.
தமிழகத்துல தமிழகத்துல ஏதாவது அவங்க திட்டமிட்டு இருக்காங்களா இல்ல ஏற்கனவே ஏதாவது கொள்ளையில் ஈடுபட்டு?
இவங்க வந்து ரேண்டமா வந்து ஏடிஎம்ஸ் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அவங்க சொல்றது இப்போதைக்கு சொல்ற தகவல் கூகுள் மேப்ல பார்ப்பாங்க. எங்க ஏடிஎம்ஸ் இருக்குன்னு பாக்குறாங்க. அந்த ஏடிஎம் வந்து எஸ்பிஐ ஏடிஎம்ஸா பாக்குறாங்க. பார்த்துட்டு அதுல கேஷ் இருக்குன்னு ட்ரை பண்றாங்க.
மேம், கார் ரெஜிஸ்ட்ரேஷன்
container lorry
கார்ல ரெண்டு மூணு பதிவெண் பயன்படுத்துறதா சொல்றாங்க. உண்மையாலுமே அந்த வாகன பதிவெண்
அந்த இன்வெஸ்டிகேஷன்லாம் இனிமே தான். இப்பதான் எஸ்ஓசி முடிச்சிருக்கோம், ஹாஸ்பிட்டல் பார்த்துருக்கோம், எஃப்ஐஆர் அனுப்பியிருக்கோம். இனி சயின்டிஃபிக் ஆஃபீஸர்ஸ் எல்லாம் இது பண்ணதுக்கு அப்புறம் தான் நாங்கள் வந்து கார் உள்ள என்ன பொருள் என்ன இருக்கு நிறைய அதில் தொடர் இது புலன் விசாரணை செய்யணும் அப்படிங்கறனால அதெல்லாம் முடிச்சிட்டு உங்களுக்கு ஒரு கன்க்ளூசிவ் இது கொடுக்குறேன்.
container lorry madam, இந்த container lorry
injury ஆயிருக்கா பப்ளிக்?
பப்ளிக் இன்ஜுரி
இறந்து போனவர் பேர் என்ன?
ஒருத்தர் மட்டும் அடிபட்டா சொன்னாரு, பட்.
ரொம்ப சீரியஸ் இன்ஜுரி கிடையாது. ஒருத்தர்
மேடம், ஹரியானா நம்பர் பதிவு கொண்ட பதிவெண்லாம் எடுத்திருக்காங்க. அது உண்மையாலுமே அது ஒரிஜினல் பதிவெண்களா என்னன்னு அதை நம்ம ஏதாவது
எல்லாமே உங்களுக்கு வெரிஃபை பண்ணி கொடுத்துறோம். ஏன்னா ஃபேக்ட் கொடுக்கணும் அப்படின்னா நம்பரோ பேரோ இடமோ எல்லாம் கொடுக்கணும் அப்படின்னா நாங்கள் வந்து கொஞ்சம் இன்வெஸ்டிகேஷன் எடுத்து கரெக்டாக கொடுக்கணும். ஏன்னா இது ஃபர்தராக ஜுடிஷியல் என்கொயரி எல்லாம் போகும் அப்படிங்கிறனால நான் பார்த்து
இந்த container லாரி சன்னியாசிப்பட்டியில அரை மணி நேரம் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. போலீசார் விசாரணை பண்ணாங்க. அதுக்கப்புறம் அந்த container லாரி என்பது அம்மன் கோயில் பகுதியில் நிறுத்தி வச்சிருந்தாங்க. அங்கேயும் போலீசார் வந்து பாதுகாப்பு பணியில் இருந்தாங்க. அங்கேயும் என்கவுண்டர் பண்றதுக்கான இதை திட்டமிடல் ஏற்படும். ஏன்னா அரை மணி நேரம் அந்த container லாரி
இது வந்து திட்டமிடல் எல்லாம் எதுவுமே கிடையாது. ஆக்சுவலா வந்து அந்த நாலு பேரை வந்து நம்ம கேபின்ல இருந்து எடுத்து கூ- கூட்டிட்டு போயிட்டோம். உள்ள ரெண்டு கிரேட்டா காரும் உள்ள ரெண்டு ஆள் இருக்கிறது ஆரம்பத்துல போலீஸுக்கு தெரியாது. ஆரம்பத்துல போலீஸுக்கு தெரியாது. நம்ம வந்து இந்த வண்டியை அது பப்ளிக்கு இவ்வளோ தூரம் வ- இது பாதிக்கப்பட்டதுனாலையும் அந்த இடத்துல கூட்டம் சேர்ந்ததுனாலையும் அதனுடைய சேஃப்டி கருதி நம்ம வந்து வண்டி இங்கே கொண்டு வந்தோம். ஏன்னா ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் த்ரிஷூர்லேருந்து வர்றதுங்கும் போது ஆட்டோமேட்டிக்காக இவன் தப்பிச்சு போக முயற்சி பண்ணுறாங்கும் போது அந்த ரோல் தெரியணும் அப்படின்னா நம்ம ஒரு ப்ராப்பரான இடத்துக்கு தான் கொண்டு வரணும். கொண்டு வந்து நம்ம விசாரிக்கணும்.
சார், அ- கேரளா மாநில காவல்துறையினர் ஆந்திரா மாநில காவல்துறை நம்ம கிட்ட தொடர்பு கொண்டிருக்காங்களா? இல்ல விசாரணைக்கு அவங்க வர போறாங்க?
இப்ப த்ரிஷூர் வந்து பேசிட்டு இருக்காங்க. த்ரிஷூர் வந்து சொ- சொல்லியாச்சு நம்ம இந்த மாதிரி செக்யூர் பண்ணியிருக்கோம்ட்டு அவங்களோட. இப்ப வந்து இது மாதிரி ஏடிஎம் கொள்ளைகள் எங்கெல்லாம் நடந்திருக்கோ அவங்க விசாரிக்க வரலாம். அது வந்து இனிமே தான் அவங்க நம்மளா வந்து சொல்லல, மேபி நியூஸ் பார்த்து வந்து அவங்களும் அவங்களுடைய பெண்டிங் கேசஸ் வந்து விசாரிக்க வரலாம்.
மேடம், கை துப்பாக்கிகள் இருந்துச்சா மேடம்? இந்த கை துப்பாக்கிகள்
இது வரைக்கும் நம்ம இன்னும் வண்டி சர்ச் பண்ணலையா. சயின்டிஃபிக் ஆஃபீஸுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அவங்க அங்கே பண்ணிட்டு இருக்காங்க. நாங்கள் அதுக்கு நடுவில் மற்ற வேலைகளுக்காக வந்துட்டதுனால இனி சீஷர் இதெல்லாம் என்னங்கிறது பார்க்கணும்.
ஆயுதங்கள் ஏதேனும் ஆயுதங்கள் மீது
இது வரைக்கும் நாங்கள் எதுவும்
மேடம்,
மேடம், வேற ஏதாவது டீம் இருக்கா? இந்த ஒரு டீம் மட்டும் தான் இந்த மாதிரி கொள்ளையில ஈடுபட்டு வராங்களா, இல்ல இவங்களோட தொடர்புடைய டீம் ஏதாவது இருக்காங்களா?
இது மாதிரி ப பல டீம் இருக்கலாம். ஏன்னா நாங்கள் ஏன் ச- சொல்றோம் அப்படின்னா நம்ம கிருஷ்ணகிரியில் நடந்தது வந்து அதே ஹரியானா மாவட்டத்தில் மேவத் டிஸ்ட்ரிக்ட்காரங்களை நம்ம அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இருக்கலாம்.
மேடம், இந்த காயம்பட்ட ஒரு பேர்
இறந்தவர் வந்து அஹ், ஜுமான் அப்படிங்கிறவர், காயம்பட்டவர் வந்து அஸ்ரு அப்படின்னு. அஸ்ரு அவருடைய
ஏஜ் என்ன மேடம்?
இறந்தவர் அது ஜுமான் வந்து ஃபார்ட்டி, அஸ்ரு வந்து டுவெண்ட்டி.
மேடம், என்கவுண்டர் செய்யப்பட்ட குடும்பத்தாருக்கு அவர் சம்பந்தப்பட்டவர்கள் ஏதாவது தகவல் சொல்லப்பட்டிருக்கா?
சொல்லணும். நாங்க எல்லாமே அதெல்லாம் ப்ரொசீ அதான் சொல்றேன். புலன் விசாரணையில நிறைய ஆஹ், இது ப்ரொசீஜர்ஸ் இருக்கு. அதெல்லாமே நாங்க இனி அடாப்ட் பண்ணணும்.
திருச்சூர் போலீஸ் வருதாங்களா மேடம்?
வருவாங்க, கட்டாயம் வருவாங்க.
மேடம், இவங்களை நம்ம கஸ்டடி எடுக்க போறோமா இல்ல சிறையில் அடைக்கிறதுக்கு?
சரி, இனி எங்களோட ரெகுலர் ப்ரொசீஜர் இருக்குல்ல, அதன் படி பண்ணுவோம்.
போட்டோஸ்
ஃபோட்டோஸ் கடைசியாக தரோம். இதை முடிச்சுட்டு தரோம். இப்போ D G sir and A D G L N O சாரோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து நாங்கள் இதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம்.
சார், இந்த அஞ்சு பேர்த்து பேர்
அஞ்சு பேர் மேடம், மீதி அஞ்சு பேர்
இவ- கொடுக்குறோம்.
மேடம், இந்த அஞ்சு பேர்த்தோட பேர் அப்படி சொல்லி நீங்களே சொல்லிட்டீங்கன்னா.
இல்ல, அது நாங்கள் கன்ஃபார்ம் பண்ணி கொடுக்குறோம். அதெல்லாம் கன்ஃபார்ம் பண்ணணும். அதெல்லாம் பண்ணிட்டு தான் தரோம். பண்ணிட்டு.
Okay, thank you.
கன்ஃபார்ம் பண்ணிட்டு ஃபோட்டோஸ் அப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு இன்வெஸ்டிகேஷன், ஃபர்ஸ்ட் இன்வெஸ்டிகேஷன் முடியிட்டு முடிஞ்ச உடனே உங்களுக்கு தந்துடுறேன்.
மேடம், சுடப்பட்ட ரெண்டு பேருமே கண்டெய்னருக்குள்ள இருந்தவங்க.
பின்னாடி பாக்ஸ் கை.
பாக்ஸ்குள்ள
கண்டெய்னர்ல ஒரு டிரைவர் சுடப்பட்ட வந்து நமக்கு அந்த கண்டெய்னரை திறந்து கொடுத்துட்டு இன்ஸ்பெக்டர் அசால்ட் பண்ணிட்டு அவரை தப்பி ஓட வைக்கிறவர் ஜுமான்
அந்த கை
டிரைவர்.
டிரைவர்.
டிரைவர். ரெண்டாவது கண்டெய்னருக்குள்ள ரெண்டு பேர் இருந்ததுல ஒருத்தரை வந்து ஒருத்தர் பேக் எடுத்துட்டு ஓடுறாரு இல்லையா, பணப்பை, அவரு இன்ஜூர்ட்.
கண் எங்க பட்டு இறக்குறாரு மேடம்? மரத்து அந்த இறந்தவர்
என்னது?
இறந்தவர் வந்து
துப்பாக்கியில் தவமணி சார் சொல்றாரு, கண் இங்க பட்டிருக்கலாம், பின்னாடி
பின்னாடி இருந்து தான் சுட வேண்டியதா இருந்தது. ஏன்னா இவர் வந்து முன்னாடி இன்ஸ்பெக்டர் தள்ளிடுறாரு, எஸ்ஐயை தள்ளிடுறாரு, எஸ்ஐ அசால்ட் பண்றாரு, பின்னாடி இன்ஸ்பெக்டர் ஓடிட்டு ஓடி வந்துட்டு இருக்காரு, எஸ்ஐக்கு ஏதோ ஆயிடும்னு சொல்லிட்டு பாதுகாப்பு நிமித்தமா அவர் வந்து சுட்டுறாரு.
மேடம், அக்யூஸ்ட காமிக்க வாய்ப்பு இருக்கா? காமிச்சா அப்படியே எடுத்துட்டு
இல்ல இல்ல, இப்பதான் ப்ரிலிமினரியா இருக்கு.
மேடம்,
எப்படி உங்களுக்கு எல்லா போட்டோஸ் மற்ற எல்லா இன்ஃபர்மேஷனும் செகண்ட் இதுல நான் உங்களுக்கு
மேடம், அந்த அந்த செட்டியார் கடை பகுதியில container நிறுத்தப்படுறதுக்கான காரணங்கள் என்ன மேடம்? ஏன்னா
அதெல்லாம் கேட்டு நான் சொல்றேன்.
இல்ல, ஏன்னா பக்கத்துலயே பாத்தீங்கன்னா ஒரு காடு பகுதி இருக்குது, அவங்க இறங்கி ஓடுவதற்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கிறதாக
ஆக்சுவலா வந்து இதுல எங்களுடைய ஒரே இது என்ன அப்படின்னா, அந்த இடத்துல நம்ம வந்து எல்லாத்தையும் விசாரிச்சா பெரிய பெரிய உங்களை மாதிரி பெரிய கூட்டம் இருக்கும், அதுல சரியான தகவல் எடுக்க முடியாது. அப்படிங்கறதுனால அவங்க ஏற்கனவே வந்து டூ வீலர் இது காரெல்லாம் ஆக்சிடென்ட் பண்ணிட்டு இருக்கிறதுனால தான் நாங்கள் வந்து அவங்களை எடுத்துட்டு வர வேண்டியதாயிடுச்சு. அந்த இடத்துல இருந்து பாதுகாப்பான ஒரு இடத்துக்கு, அதுவும் முக்கியமாக ஸ்டேஷனுக்கு தான் நம்ம கொண்டு வர முடியும். அதனால அதை அங்கிருந்து மூவ் பண்ண வேண்டி இருந்தது, அவ்வளவுதான்.
ஓகே
மேடம், மூவ் பண்ணும்போது அந்த திறக்கிறதுக்கான வாய்ப்பு, ஏன்னா காவல் நிலையத்திலேயே நம்மளை வந்து அவங்களை திறந்து விசாரணை பண்ணலாம். அந்த இடத்தில்
அங்க திறக்க வேண்டிய காரணம் என்னன்னா, உள்ள ஆள் இருக்கிறது அது வரைக்கும் எங்களுக்கு தெரியாது. அதுக்கு அங்கிருந்து அவன் அந்த container டோரை அடிக்கிறதுனால தான் நம்ம வந்து திறக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. அதுவும் நம்ம அந்த திறந்து அவங்க வெளியே வந்தாங்கன்னா அதனுடைய இது வேற மாதிரி இருக்கும் இல்லையா?
இது காலைல எத்தனை மணிக்கு மேடம் நடந்துச்சு இந்த சம்பவம் எல்லாம் காலையில்?
என்னது? இல்ல இல்ல, அவங்க வந்து ஒரு இதுதான் வச்சிருக்காங்க, Bag, travel bag.
சாக்கு பை மூட்டைங்களா madam? Travel bag. எத்தனை பேக் மேடம்?
தோராயமா எவ்வளவு
ஒரே பேக்.
மேடம், நகைகள் ஏதாவது மீட்கப்பட்டிருக்கா மேடம்?
சம்பவம் எத்தனை மணிக்கு மேடம் நடந்துச்சு இது?
ஒரு டிராவல் பேக் ஃபுல்லா வந்து கேஷ்.
எவ்வளவு அப்ராக்சிமேட்லி?
அது எவ்வளோன்னு நம்ம சொல்ல முடியாது, என்னன்னா நம்ம எண்ணவே இல்லை, அது தொடவே இல்லை இன்னும். அதனால அந்த எஸ்ஓசி ப்ரிசர்வ் பண்ணியிருக்கோம்.
இந்த சம்பவம் எத்தனை மணிக்கு மேடம் நடந்துச்சு காலையில்?
அரௌண்ட் ஒரு ten ten forty five.
Madam,
Thank you. இல்லை, நாங்கள் இதெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் சொல்கிறோம்.
ஓகே
இல்லை இல்லை, எல்லாரும்.